குற்றம் 23க்கு அப்புறம் we are meeting again. I'm Kuttram 23 press மீட்ல வந்து அருண் டோல்ட் ஒரு lucky charm, Inder is a lucky charm. Hope this continues. Thadam 2018 எண்டில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கணும் because of, but Tamil இண்டஸ்ட்ரியில் என்னன்னா படம் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது பெரிய விஷயம். So thank you to producing council, thank you Anbu sir, மா Arulpathi sir, thank you very much. Let me start. Magizh sir, 2 years back we started this movie and it was a great journey. Thank you very much. It was a pleasure working with you.
Cameraman Thiru Gopinath அவர்களை பேச அழைக்கிறோம்.
கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு அப்புறம் பண்ண தமிழ் படம் அது. ரொம்ப நிறைவாக இருந்தது. மணி சாரும் நானும் சாரோட முதல் படத்துலேயே நான் ஒர்க் பண்ண வேண்டியது அப்படி தவறிட்டே இருந்தது. இந்த படம் நல்லபடியாக அமைஞ்சது. நான் தான் அவர்கிட்ட கேட்டேன், ரொம்ப நாள் கழிச்சு படம் பண்ணுறேன், உங்க கூட படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லபடியாக அமைஞ்சது. அருண், இந்தர் சார் உங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். படம் வந்தப்புறம் நீங்கள் உணர்வீங்க இந்த படம் எவ்வளோ சிறப்பு அப்படின்றது. நிறைய சேலஞ்சிங்கான விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கு. டெக்னிக்கலாக, கிரியேட்டிவாக, ரொம்ப முக்கியமாக ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே மிக புதுசாக வந்திருக்கு. ஒரு கேமராமேனா என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு தைரியமாக நான் அதை சொல்லலாம்.
அவரை தொடர்ந்து thadam படத்துடைய எடிட்டர் திரு ஸ்ரீகாந்த் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். மகிழோட இது தேர்ட் படம் நான். ஸோ மகிழுக்கு ரொம்ப thanks. And my hero அருணுக்கு thanks, and producer இந்தருக்கு thanks, and total crew thanks.
Art director Thiru Amaran அவர்களை பேச அழைக்கிறோம்.
முதல்ல வந்து திரு நம்ம அதாவது சினிமாவை சார்பில்லாம வேற ஒரு விஷயத்துக்காக நம்ம ஹீரோ அருண் சாரை பாராட்டணும். கஜா புயல் நடந்தப்போ அவர் தன்னுடைய சுய முயற்சியில சில விஷயங்கள் அவர் போய் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு டைம்ல அவரை நான் நேர்ல பார்த்து அவரை என்னால் அவருக்கு தேங்க்ஸுங்கிறது வந்து ரொம்ப சின்ன விஷயமா தோணுது. But I really love you for that work sir. I am so honoured working with you.
வந்து இயக்குனர் makizhthirumeni sir and arunvijay Anna, Inder sir, இவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ thadam தான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ மகிழ் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப thank பண்ணணும். ஸோ நான் எதிரே பார்க்கல அந்த movie. So first audition attend பண்ணேன், பார்த்தா செலக்ட் ஆயிட்டேன். அண்ட் ஸோ நிறைய ஆட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு பயமே இல்லை கேமரா முன்னாடிலாம். ஸோ நான் நினச்சேன் நல்லா பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அங்கே போய் உட்காந்தோடனே சார் வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு தமிழ் படிப்பியான்னு கேட்டாரு. தமிழ் படிப்பேன், ஆனா வந்துட்டு சரி கொஞ்சம் ஸ்லோவா படிப்பேனே, அதனால சொல்லிட வேணாமேன்னு சொல்லிட்டு சார் கொஞ்சம் ஸ்லோவா படிப்பேன்னு, வெக்கமா இல்ல போய் படிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாரு. ஸோ அன்னிலேருந்து அப்படியே நல்லா பயந்துட்டு ஐயோ நாளைக்கு நல்லா பண்ணிடுமே நல்லா பண்ணிடுமேன்னு டெய்லி வீட்டுக்கு போயிட்டு இருக்கிற ஸ்கிரிப்ட் எல்லாம் ரிஹர்ஸ் பண்ணிட்டு வருவேன். பட் ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் எனக்கு இது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. And I learnt a lot. ஏன்னா சார் வந்து ஒவ்வொரு சீன் பின்னாடி எதனால அப்படி நடிக்கணும் செம்மையா சொல்லி கொடுத்தாரு. So it was very easy. Thank you so much sir. And Arun, it was very comfortable working with you. So எனக்கு ஃபர்ஸ்ட் மூவி பண்ற மாதிரி ஒரு என்ன ஃபியரே இல்லை. So I should thank all of you for being here. So thank you so much. Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இவ்வளோ பவர்ஃபுல்லாக பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ரோல் கொடுத்ததுக்கு நான் வந்து makizhthirumeni சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you Inder sir, thank you Arunvijay sir. I'll be always grateful to you makizhthirumeni sir. I'm feeling very emotional. எனக்கு தெரியல, makizhthirumeni சாரை பொறுத்த வரைக்கும் ஹீஸ் லைக் ஒரு ஆக்டரோட ட்ரீம் டைரக்டர். அவரு கூட ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், I become a better actor. I had the best experience working with him. Arunvijay sir, he's so humble, he's so hard working. அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் ஒரே நாளில் ஷூட் பண்ணும்போது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அவர் அவ்வளோ டெடிக்கேஷனோட பண்ணுவாங்க. அதை பார்க்க ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது sir. Is amazingly talented and அவர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் 2019இல் ஒன் ஆஃப் the எல்லாரோடையும் ரொம்ப பிடிச்ச சாங்காக இருக்கும் இனிய சாங். கங்க்ராச்சுலேஷன்ஸ் அருண்ராஜ் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம். அண்ட் இந்த படம் கொடுத்ததுக்கு Magizh sir, thank you so much. Inder sir, Gopinath sir, he was there at my audition and he chose me. And arunvijay, ரொம்ப நன்றி. And I'm very happy I'm making my debut in Tamil cinema with this movie. I would not have chosen any other movie. And இந்த டீம் கூட நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன். அண்ட் ஒரு நல்ல ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. So I'm very grateful. I'm very very happy to be here. And I really want to thank the whole team. It was just the dream team. And Magizh sir, thank you for trusting me with your baby, which is this movie. Thank you for trusting me with this role.
And Mohan, thank you so much. Mohan and Pratham and Aarti made me so comfortable. And thank you so much, everybody. Thank you.
நிறையா ரிஹர்ஸ் பண்ணிட்டு வந்தேன் பேசணுன்னு, எல்லாம் நர்வஸ்னஸில் மறந்துருச்சு. But first of all I'd like to thank Magizhthirumeni Anna for this opportunity. அவர் இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. ஒரு டெபியூ மியூசிக் டைரக்டராக இவ்வளோ ஒரு பெரிய படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுன்றது வந்து ஒரு அன்பிலீவபிள் திங். அண்ட் நானே எதிர்பார்க்கல. நான் அவரோட பெரிய ஃபேன். ஸோ அவர்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி நான் உங்கள் ஃபேன், நான் இந்த மாதிரி என்னோட ஒர்க்ஸ் கேளுங்கன்னு சொன்னேன். எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னோட சாங்ஸ் ட்ராக்ஸ்லாம் கேட்டு அவர் gave me this role. So thank you so much for believing in Meena. And அடுத்து I like to thank Inder Anna and Radhan Cinemas for this project. All the EPs were very fun to work with. So thank you the entire team.
அனைவருக்கும் வணக்கம். எங்கடா லஞ்ச் நேரத்தில் என்ன பேச கூப்பிட்டுருவாங்களோன்னு ஒரு சிறு கலக்கத்தோடு தான் உட்கார்ந்திருந்தேன். நிகழ்ச்சியை மிக செமையாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நிக்கிலுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். வழக்கமான இசை வெளியீடாக இல்லாமல் பிரஸ்ஸோடு இன்டராக்ட் செய்யக்கூடிய ஒரு விதத்துல இந்த நிகழ்ச்சி அமைச்சதுல சில வசதிகள் உண்டு. இதான் முறையான ஒரு அமைப்பும் கூட என்று நான் கருதுகிறேன். படத்தை பற்றி பேசவும், தொழில்நுட்ப கலைஞர்களை பற்றி பேசவும், கலைஞர்களை பற்றி பேசவும் இது ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகிறது. அந்த விதத்தில் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி.
என்னால முடிஞ்ச வரைக்கும் ஆரம்பிச்சதுல இருந்து தமிழ்ல தான் பேசிட்டு இருக்கேன். உங்ககிட்ட இருந்து திட்டு வாங்குறதுல இருந்து கொஞ்சம் தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நான் அடுத்தபடியா எல்லாரோட ஃபேவரட் இவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தோட இன்னொரு கேப்டன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த படத்தோட கதாநாயகன் திரு arunvijay அவர்களை பேச அழைக்கிறேன்.
முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும், மேலும் மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் குழுவினர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மற்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வருஷத்தோட முதல் படம் ரிலீஸ் thadam. அதுவும் என்னோட one of the favourite director Magizh sir. தடையற தாக்க என்னோட கெரியர்ல ஒரு நடிகனா எனக்கு ஒரு அடுத்த ஒரு வேற ஒரு அங்கீகாரம் கொடுத்த ஒரு படம்.
மக்களிடையே என்னை ஒரு வேற ஒரு பரிமாணத்துல பார்க்க வச்ச ஒரு படம் ஒரு நடிகனாக. ஸோ அதுக்கு முதல் நன்றி மகிழ் சார். என்ன அந்த ரொமான்ஸ் இந்த படத்துல அந்த நான் வந்து சார் இல்லை சார் இதுல லிப்லாக் சீன் இருக்கு சார், இல்லை சார் நான் பண்ண மாட்டேன். Arun you're an actor, what is this, I will talk to Aarthi அப்படின்னாரு. அதோட சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து அதுக்கான விளைவுகளை நான் வந்து சந்திச்சுட்டு தான் இருக்கேன் டெய்லி.
பண்ண மாட்டேன்னு சொன்னவர் 13 டேக்.
சார் இந்த மாதிரி என் பொண்டாட்டி இருக்கும்போது வேணா சொல்லுவாரு. ஆக்சுவலா உண்மை அது இல்லைங்க சார். இது ஆல்ரெடி நீங்க ஒரு வேளை சொல்லி என்னை மாட்டி வச்சிட்டீங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு டேக் நான் எடுத்தது சார். ஸ்ரீகாந்த் சார் எடிட்டர் இங்கே தான் இருக்காரு, எனக்கு அந்த கண்டென்ட்டை மட்டும் கொடுங்க. சாரி சாரி சார், நீங்க பேசாதீங்க. நீங்க வந்து பல
ஒரே ஒரு விஷயம் ஆர்த்தி, இதை நான் ஆர்த்தி கிட்ட சொல்லியே ஆகணும். ஆக்சுவலா சென்சார்ல எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது.
சார், அது கோபிநாத் சார் எடுத்த ஆங்கிள் அப்படி சார். அவர் என்கிட்ட ஏதோ கேக்குறாரு சார். சார் அந்த மாதிரிலாம் நான் பண்ணல மேடம், சென்சார்ல கேக்குறாங்க. இல்ல மேம் அது மாதிரிலாம் பண்ணல, இல்ல அந்த மாதிரி தெரியுது சார். சார் ஆங்கிள் அந்த மாதிரி இருந்துச்சு சார், நான் என்ன பண்ண?
விஷயம் என்னன்னு சொல்லாமலே பில்டப் கொடுக்குறாரு பாருங்க.
வேண்டாம் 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 வேண்டாம், யாரும் கேட்கல சார், விட்டுருங்களேன்
என்ன பண்ணனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹீரோயின் உதட்ட கடிச்சிருக்காரு அப்படின்னாங்க.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலா அது நடக்கல. நீங்க வந்து இப்படி
நான் பக்கத்துலதான் மேடம் நின்றுகிட்டு இருந்தேன், அப்படிலாம் அவர் ஒன்றும் பண்ணல அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்க கடிச்சிருக்காரு அப்படி.
கோபிநாத் சார் என்ன ஆங்கிள் எனக்கே இன்னும் தெரியல சார், நீங்க பண்ண விஷயம்
கடிச்சாரா இல்லையான்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். பட் அவருடைய அந்த ஆர்வத்தின் காரணமா அந்த போர்ஷனை நாங்கள் இழக்க வேண்டி வந்து விட்டது.
போதும், இதுக்கு மேல நீங்க பேச வேணாம் சார். ஸோ எனிவேஸ், எனக்கு ரொமான்ஸ்ன்றது கொஞ்சம் தடையை தாக்குறது முன்னாடி வரைக்கும் அது அப்படியே ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹெசிடேஷன் இருந்துகிட்டே இருக்கும். பட் அவ்வளோ அழகா தடையர் தாக்கலே ரொம்ப அழகான ரொமான்ஸ் சீன்ஸ் வச்சிருப்பாரு. It is wonderful. Same way Karky sir, தடத்திலேயே எனக்கு வந்து அருமையான ஒரு பாடல். ஸோ இந்த படம் இணையே amazing songs. Thank you. Your lyrics was like